වෙසක් ලබනවා තොරන් වඳිනවා තැන තැන දන්සැල් ඉදි වෙනවා. වෙස්සන්තර රජු සිරිසඟ බෝ රජු ආයෙත් සිරිලක රජ වෙනවා.
நாளை வெசாக் பௌர்ணமி தினமாகும். இதற்கென நாடு முழுவதும் ஒவ்வொரு விகாரிகளிலும் விசேட மத வழிபாடுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அரச வெசாக் உற்சவம் நேற்றைய தினம் நுவரெலியா சர்வதேச பௌத்த மத்திய நிலைய விகாரையில் மூன்று நிக்காயக்களின் மகா சங்கத்தினரின் பங்கேற்போடு இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் அதிகளவானோர் கலந்து கொண்டனர். இதற்கு இணைவாக வெசாக் வாரம் நேற்று ஆரம்பமானது. இந்த வெசாக் வாரத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. நுவரெலியாவுக்கு வருகை தரும் மக்களுக்கு வசதிகளை வழங்குவதற்கும் நுவரெலியா நகரில் கழிவு முகாமைத்துவத்திற்கும் கிளீன் sri lanka விசேட வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. அதற்கமைய கிரகரி வாவியை அண்மித்த மற்றும் நுவரெலிய சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்தை மையப்படுத்தி இந்த வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. பொலித்தீன் மற்றும் உக்காத பொருட்களை கொண்டு வருவதை தவிர்க்குமாறு நுவரெலியா பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள கழிவகற்றல் பகுதியில் மாத்திரம் கழிவுகளை அகற்றுமாறு கிளீன் sri lanka வேலைத்திட்ட அதிகாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வெசாக் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நாட்டின் பல விகாரைகளிலும் விசேட நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. இதேவேளை கடந்த டிசம்பர் மாதம் ஆரம்பமான சிவனொளி பாதமலை யாத்திரை காலம் நாளைய தினத்துடன் நிறைவுக்கு வருகிறது. நாளைய வெசாக் பௌர்ணமி தினத்தன்று சிவனொளி பாதமலை உச்சியில் வைக்கப்பட்டுள்ள புனித பொருட்கள் ஊர்வலமாக பல்மடுல்ல கல்பொத்தாவல ஸ்ரீபாத ரஜமகா விகாரைக்கு கொண்டு செல்லப்படும். இந்நிலையில் இம்முறை வெசாக் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு எட்டாயிரத்துக்கும் அதிகமான தானசாலைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சகல தானசாலைகளும் பரிசோதிக்கப்படும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. உணவு நீரினால் பரவக்கூடிய தொற்று நோய்கள் குறித்த அபாயம் உள்ளதால் அது குறித்து விசேட கவனம் செலுத்துமாறும் தானசாலை ஏற்பாட்டாளர்களிடம் சுகாதார பிரிவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை சிறை கைதிகளை பார்வையிடுவதற்காக நாளையும் நாளை மறுதினமும் சந்தர்ப்பம் வழங்கப்படும் என சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய சிறை கைதிகளின் உறவினர்கள் கொண்டுவரும் உணவுப் பொதிகள், பலகாரம் மற்றும் சுகாதார பொருட்கள் அடங்கிய பொதிகளை போதுமான அளவு மாத்திரம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு சிறைச்சாலை திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. சகல சுகாதார வழிகாட்டல்களுக்கும் அமைய நாடு முழுவதிலும் உள்ள சிறைச்சாலைகளில் இவ்வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்படும். இந்நிலையில் வெசாக் தினத்தை முன்னிட்டு கிறிஸ்தவ மற்றும் முஸ்லிம் பிள்ளைகளோடு பௌத்த பிள்ளைகள் இணைந்து வெலிகம சுவசாகன விகாரையில் வெசாக் வெளிச்சக்கூடுகளை நிர்மாணிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர்.
වෙසක් ලබනවා තොරන් වඳිනවා තැන තැන දන්සැල් ඉදි වෙනවා.